வருடத்திற்கு 5% தொடர் கூட்டு வீதத்தில் ஒருவர் ரூபாய் 10,000 வங்கி கணக்கில் முதலீடு செய்கிறார். 18 மாதங்களுக்கு பின்னர் அவர் வங்கி கணக்கில் எவ்வளவு தொகை இருக்கும்? ஃபர்ஸ்ட் நாம கொடுத்துருக்கிறத எழுதிக்கலாம். டி மாதங்களில் அவர் வங்கி கணக்கில் இருக்கும் தொகை வந்து பி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறேன் நான். ஓகே, நமக்கு ஆரம்பத்தில் அவர்கிட்ட எவ்வளவு இருக்குது அப்படின்னா 10,000 இருக்குது. ஸோ t is equal to 0வாக இருக்கும்போது நம்மளுடைய பியினுடைய வேல்யூ என்னது 10,000. ஓகே, நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? வருடத்திற்கு 5% தொடர் கூட்டு வீதத்தில் ஒருவர் ரூபாய் 10,000 வங்கி கணக்கில் முதலீடு செய்கிறார். ஓகே, ஸோ பணம் வந்து மாறு வீதம் எப்படி இருக்கு அப்படின்னா வந்து dP by dt is equal to நமக்கு 5%. 5% என்னது 5/100. ஓகே, இதான் வந்து நம்மளுடைய அசல். ஸோ இதுதான் வந்து நமக்கு இங்க கொடுத்துருக்குறாங்க. நம்ம கிட்ட என்ன கேட்டிருக்கிறாங்க? 18 மாதங்களுக்கு பின்னர். ஓகே, ஸோ பி ஆஃப் 18 என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது t is equal to 18 இருக்கும்போது பியினுடைய மதிப்பு என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு பியை வந்து டீயினுடைய சார்பாக நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஓகே, அதை கண்டுபிடிக்கலாம். இதுதான் வந்து நம்மளுடைய ஈக்குவேஷன். அதை 1 அப்படின்னு பேர் எடுத்துக்கலாம். இப்போ ஒன்னாவது ஈக்குவேஷன் எழுதுறேன். dP by dt is equal to 5/100 P. Okay, நான் இப்போ என்ன பண்றேன்னா பி தனியா டி தனியா எழுதிக்கிறேன் நான். அதாவது மாறிகளை பிரித்தல் முறைப்படி தான் வந்து தீர்க்க போறேன் நான். ஸோ டிபி பை பி, அதாவது இங்கே உள்ள பி இங்கே கொண்டுட்டேன் நான். 5/100 அப்படிங்கிறது என்னது? 1/20. ஓகே, இந்த டிடியை இங்கே கொண்டு வந்துடுறேன். ஸோ இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து ரெண்டு பக்கமும் இன்டகிரேட் பண்றேன் நான். Integrate dP divided by P is equal to இங்கே 1/20ங்கிற என்னது மாறிலி. ஸோ பெருக்கல் dt plus log C. இப்போ இதை இன்டகிரேட் பண்ணாமல் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து log capital P is equal to 1/20 t plus log C அப்படின்னு கிடைக்கும். ஸோ லாக் ரிமூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து ரெண்டு பக்கமும் இ பவர் எடுக்கிறேன். ஸோ இ பவர் எடுக்கும்போது இது வந்து லாக் கேன்சல் ஆயிரும். இங்கே வந்து என்னது e power t by 20 கிடைக்கும். ஓகே, ப்ளஸ் இங்கே வந்து லாக் சி. ஓகே, ஸோ இதை வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா வந்து e power t by 20 பெருக்கல் இ பவர் லாக் சி அப்படிங்கும்போது வெறும் சி மட்டும் கிடைக்கும். அதை நான் இங்கே எழுதிக்கிறேன் நான். So P is equal to C e power t 20. இது வந்து ரெண்டாவது ஈக்குவேஷன் எடுத்துருக்காங்க. இந்த கண்டிஷனை வச்சு தான் நம்ம வந்து சி கண்டுபிடிக்க போகிறோம். நமக்கு என்ன கண்டிஷன் இங்கே? T is equal to 0, which implies P is equal to 10,000. Okay, அதை வந்து சப்ஸ்டிட் பண்ணும்போது நம்மளுடைய ரெண்டாவது ஈக்குவேஷன் எப்படி மாறும்னு பார்க்கலாம். இங்கே பியினுடைய மதிப்பு என்னது? 10,000. இப்போ this is equal to இங்கே சி இருக்குது, இ பவர் டி வந்து 0 போடும்போது இ பவர் 0 மாறிடும். ஸோ இ பவர் 0வோட மதிப்பு என்னது நமக்கு 1ன்னு தெரியும். ஸோ அதுல இருந்து C is equal to 10,000. Okay.
இப்போ நாம 18 மாதங்களுக்கு பின்னர் அவர் வங்கி கணக்கில் எவ்வளவு தொகை இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. நமக்கு வந்து என்னது T is equal to, இங்க வந்து நமக்கு T வந்து என்னது 18 கிடையாது. ஏன் அப்படின்னா இங்க நமக்கு வருடத்திற்கு 5% தொடர் கூட்டு வீதத்தில், இங்க டீங்கிறது என்னது வருடத்தை குறிக்கிற ஒரு மாறிலி. அதனால T is equal to 18 மாசம் அப்படிங்கிறது என்னது நமக்கு 1.5 வருஷத்தை குறிக்கும். ஸோ T is equal to 1.5 இருக்கும்போது P is equal to என்ன அப்படிங்கிறதா நம்மளுடைய கணக்கு. ஸோ இங்கே வந்து என்னது T is equal to 1.5. Okay, அப்படி இருக்கும்போது நம்மளுடைய P என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். So capital P is equal to சினுடைய மதிப்பு என்னது 10,000. ஓகே, இ பவர் இங்கே டீங்கிறது என்னது 1.5 டிவைடட் பை 20. ஓகே, இதை நம்ம வந்து சிம்பிளை பண்ணி ஆன்சர் எடுக்கலாம். So P is equal to 10,000 e power 0.075. Okay, இதை சிம்பிளை பண்ணும்போது நமக்கு கிடைச்ச ஆன்சர் வந்து இதுதான். இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ரொம்ப கவனமா இருக்கணும். இங்க வந்து என்னது வருடத்திற்குன்னு கொடுத்துருக்குறாங்க, இங்க வந்து என்னது மாதங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. 18 மாசம் அப்படின்னா என்னது நமக்கு ஒரு வருடம் பிளஸ் 6 மாசம், 6 மாசங்கிறது அரை வருஷம். ஸோ 1.5 வருடம் அப்படிங்கிற கணக்குல நம்ம எடுத்துக்கிறோம். ஓகே, ஸோ இதுதான் நமக்கு தேவையான கரெக்டான ஆன்சர்.